பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம கோல்டன் சினிமாஸ். மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
மிஸ்டர் முழுவைத்தர், ஏன் என் பின்னாலேயே வர்றீங்க?
நான் ஒண்ணும் உன் பின்னால் வரலமா, நான் போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு இருக்கேன்.
அப்ப நீங்களே முன்னால போங்க.
ஏமா இப்ப நீ மட்டும் ஏன் என் பின்னாலேயே வந்துட்டு இருக்க?
நான் வந்து உங்க பின்னால வரல, எங்க வீட்டு வந்துருச்சு, நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
நாங்களும் அப்படித்தான் எங்க வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம். ஆ
வாங்க. உள்ள வரக்கூடாது, எங்க அப்பாவை கூப்பிடுவேன்.
என்னம்மா வெளிய சத்தம்?
யாருங்கப்பா பஸ் ஸ்டாண்ட்ல என் கார் நின்னு போச்சு, இந்த ஆள் என் பின்னாலேயே வராரு.
யாரா அவன் பொறுப்பு பெண் கிட்ட தகராறு பண்றவன்? வாங்க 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 உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க. உள்ள அந்த கார் நம்ம கொண்டு போயிருக்கா என்னன்னு பார்த்து கொண்டா. சரிங்க. உங்க கார் இருக்குமே என்னாச்சு?
நாலு மணி நேரம் ஆகும் சொன்னாங்க.
ஓஹோ,
உங்க ஞாபகம் வந்தது.
ஐயோ ஐயோ, என்ன வெளியாக போட்டாங்க. ஐயோ, நீங்க உட்காருங்க. வீட்டுல வந்து நிக்கிறதா இந்த அம்மா வீட்டுக்கு இன்னைக்கு தான் வந்து உட்காராம நின்னுக்கிட்டு பேசுறான். நம்ம பொண்ணுக்கு மூக்கு மேல கொஞ்சம் கோவம் கிடுகிடுன்னு பேசியிருக்கோம்.
மன்னிச்சிடுங்க.
பரவாயில்லைங்க. எம்பிபிஎஸ் படிக்கிற பொண்ணு அப்படியா?
என்னங்க?
கபடி அன்னைக்கு நான் சொன்னேன், டாக்டர் ஒரு நாள் என்ன காப்பாத்தினாருன்னு. அவரே தான் இவரு.
வணக்கங்க. உங்களை பத்தி அவர் சொன்னாரு. நீங்க நடத்திக்கிட்டு வர்ற வள்ளியம்மா தர்ம வைத்தியசாலை பத்தியே நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். உங்களை பெத்த அந்த புண்ணியவதி நல்லா இருக்கணும். அவங்கள பார்க்கணும். ஒரு நாளைக்கு நீங்க கூட்டிட்டு வாங்க.
அம்மா, நான் டாக்டர் ஆகிறதுக்கு காரணமாயிருந்த அந்த தெய்வம் இப்ப உயிரோட இல்லை.
அப்படியா?
ஆமா ஆமா, நான் பிறந்ததும் எங்க அம்மா வைத்திய வசதி இல்லாதனால காலமாயிட்டான். அம்மா சாகுற போது அப்பாவை கூப்பிட்டு என் பையனை டாக்டருக்கு படிக்க வச்சு என் மாதிரி தாய்மார்களுக்கு எந்த ஆபத்தும் வராம சேவை செய்ய வைக்கணும், அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும்னு சொன்னாங்க. அதனால எங்க அப்பா என்னை கண்ணும் கருத்துமா வளர்த்து டாக்டர் ஆகிட்டார்.
இப்ப அப்பாவும் இல்லை. ஆனா அந்த முன்னறி தெய்வங்களோட வார்த்தையை நான் மறக்காம நிறைவேற்றிக்கிட்டேன்.
டாக்டர் தொழிலே புனிதமானது. அதுலயும் இப்படி ஒரு தர்ம சிந்தனை இருந்துட்டா அவங்கதான் ஆண்டவனுக்கு அடுத்தபடியானவங்க.
நீ உங்க அம்மா மாதிரி ஆரம்பிச்சுட்டியாங்க. என் சம்சாரம் கூட உங்களுக்கு தெரியாதுங்க. வெளியே யாராவது அம்மா தாயே பசின்னு சொன்னா போதும், வடமாயாசத்தோட சோறு போட்டுட்டு மச்சா நாளைக்கு வேண்டிய அரிசி உப்பு புளி மிளகா எல்லாத்தையும் மூட்டை கட்டி கொடுப்பான். அப்படி இருந்து ஆஸ்மா அறுபத்தி மூணு வரைக்கும் அவர்கிட்ட நிக்குது. என்ன பிரயோஜனம்ன்றேன்.
ஆத்மாவா? ஆமா, உங்களை நான் ஒண்ணு கேட்கிறேன். நிறைய அக்கிரமம் செய்யற சில பேருக்கு வியாதியே வர்றதில்லை. அதனால அக்கிரமம் செய்யறது நல்லதுன்னு சொல்றீங்களா?
கரெக்ட்.
அம்மா கரெக்ட். தம்பிக்கு போய் காப்பி அனுப்பு போ.
இதுவும் கரெக்ட்.
நான் பேச வந்ததை விட்டுட்டு வேற என்னென்னமோ உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு வாலிபம் இருக்கு, ரத்த ஓட்டம் கொஞ்சம் ஃபாஸ்டா ஓடுது. நான் சொல்றதை கொஞ்சம் கேட்கணும்.
நீங்க நல்லது எதை சொன்னாலும் நான் கேட்க தயாரா இருக்கேன்.
இந்த கொலைகாரனை பிடிக்கிற விஷயத்துல கொஞ்சம் ஒதுங்கிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அவனுக்காக நீங்க இவ்வளவு பரிஞ்சு பேசுறீங்க.
ஐயோ, அவன் யாரோ நான் யாரோ, என் சம்சாரத்துக்கு வியாதி குணப்படுத்தணுமே. நீங்க உங்களுக்கு ஒரு ஆபத்து வந்துடக்கூடாதேன்னு நினைக்கிறேன்.
அந்த தம்பி செய்யற தர்மத்துக்கு எந்த ஆபத்தும் வராது. தர்மம் தலை காக்கும்.
பாடி தர்மம் தலை காக்குதான். இந்த காலத்துல செய்யற தர்மம் தலை கேக்குது.
தம்பி, நீங்க செய்த தர்மம் தான் உங்க தலையை காப்பாத்துச்சு. என்னைக்குமே தர்மம் தலை காக்கும்.
ஆமாப்பா, நான் இப்ப ஒத்துக்கிற தர்மம் எப்படியோ வந்து ஒரு வகையில காப்பாற்றதான் செய்யுது. அது என் மண்டியில விழுந்திருந்தாப்பா மண்ணை பொழந்து போயிருக்காது.
மனுஷன் பிறக்கும் போது கூடவே ஆபத்தும் பிறக்குதுங்க.
அதுவும் வாஸ்தவம் தான்.
டாக்டர், எதிர்பாராதபடி இப்படி நடந்துட்டு ஒண்ணும் நினைக்காதீங்க.
பரவாயில்ல, வராங்க.
டாக்டர், எங்க அம்மாவை பத்தி.
ஓ ஆ, அது சொல்ல மறந்துட்டோம். எத்தனை வைத்தியனை வச்சு பார்த்தோம், ஒண்ணும் சரியாகல. ஆனா உங்ககிட்ட மருந்தை விட கைராசி தான் அதிகம்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க தான் ட்ரீட்மெண்ட் பண்ணணுங்க.
நான் போய் பில்ஸ் அனுப்புறேன். இப்போதைக்கு அதை சாப்பிடட்டும், அப்ப நான் ட்ரீட்மெண்ட் பண்றேன். லாரி பெட்ரோல் அடிச்சிருந்தீங்க, சரி பண்ணி வந்துட்டு
சரி சரி தம்பி தம்பி கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்கல. என்னத்துக்கு நீங்க நடந்து போறீங்க? காரியம் போயிடுங்க.
நடந்தே போறேன்.
இல்லைங்க, தயவு செய்து நம்ம காரியம் போங்க. போங்க, சும்மா போங்க. தம்பி, இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன். தர்மம் எப்போது ஒரு வாட்டி தான் தலையை காப்பாற்றும், டெய்லி காப்பாற்றாது. நான் சொன்னேன்னே அதுல தலையிடாது. அதான்.
வரேங்க.
வெட்டிதுரை, டாக்டர் கொடுத்த நெகட்டிவ் பிரிண்ட் போட்டாச்சா? சீக்கிரம் ஆகட்டும். வெற்றி, பிரமாத வெற்றி. தாயும் குழந்தை பிழைச்சாச்சு.
எல்லா டாக்டர்களும் என் சம்சாரம் இறந்தே போயிடுதுன்னு கைவிட்டாங்க. உங்க கைராசி எங்க குடும்பத்தையே காப்பாத்திட்டது. நீங்க நல்லா இருக்கணும் டாக்டர்.
வேலைக்கு ரெண்டு மாத்திரை வீதம் மூணு வேலைக்கு சாப்பாட்டுக்கு முந்தி கொடுங்க.
அப்ப நான் வரேனுங்க.
டாக்டர் தம்பி சௌக்கியமா?
உட்காருங்க. வர்றவங்களையெல்லாம் நான் சௌக்கியமானு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன சௌக்கியமானு கேட்கறீங்க?
சௌக்கியமா இருந்தாலும் கேட்கிற பழக்கம் எனக்கு. மணி, டாக்டர் இருக்காரு வா.
நமக்கு வேண்டியவங்க ஃப்ரெண்டு
மணின்னு பேரு, கந்தசாமி பேங்க்ல கேஷியரா இருக்காரு. மல்லிகா.
வணக்கம்.
வணக்கம். ரொம்ப thanks. உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். தங்கச்சிக்கும் தலைவலி வந்துருச்சு. ஹாஸ்பிட்டல் சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போச்சு. பார்த்து மருந்து கொடுக்கணும்.
ஒத்த தலைவலிங்க, வலி தாங்க முடியல.
ஆமா, மாலையில மட்டும் தலைவலி வருதா அல்ல எந்த நேரத்திலும் தலைவலி வருதா?
இல்லைங்க, எப்போ ஒரு சமயம்.
இந்த மருந்தை ரெண்டு வேளையை சாப்பிடுங்க தினமும் சாப்பாட்டுக்கு பிறகு.
வச்சுக்கிட்டு இந்த குணம் எனக்கு தெரியாதா? இருக்கிறவங்க கிட்ட வாங்குவீங்க, இல்லாதவங்களுக்கு கொடுப்பீங்க. வச்சுக்கிட்டு.
Yes, come in.
Good morning doctor.
Good morning.
வாங்க சப் இன்ஸ்பெக்டர் சார்.
இவங்க நமக்கு வேண்டியவங்க.
டாக்டர், நேற்று ராத்திரி உங்களுக்கு கொலை செய்ய வந்த அந்த முகமூடி திருடனோட காலடியை போட்டு தப்பிச்சிருந்தீங்க. அதை நாங்க பிரிண்ட் போட்டு பார்த்தோம். சூப்பரண்ட் ஆச்சரியப்பட்டாருங்க.
ஏன்?
இத பாருங்க.
இவனே தான். இவனை முன்னுமே தெரியுமா?
ஏன் டாக்டர், அவனோட ஒரு கூட்டமே இருக்கு. போலீஸ் கண்டுபிடி தாங்க முடியாம இப்ப இந்த பக்கம் வந்திருக்காங்கன்னு கமிஷனர் சொன்னார். ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு உடம்பு பெருசு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அவன் என்னையே கொலை செய்ய வரணும்?
டாக்டர், இங்க நடந்த கொலையும் கொள்ளையும் கண்டுபிடிக்க நீங்க முயற்சி பண்ணிருக்கீங்க. அதோட அவங்க ஆட்கள் உங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சு போச்சு. அதனால நீங்க இருந்தீங்கன்னா என்னைக்கு ஆபத்துன்னு நினைச்சு உங்களை கொலைக்கு வந்திருப்பான். டாக்டர், இது சம்பந்தமா சூப்பரண்ட் ஒரு தனியா பேசணுங்கிறார். எப்ப வரீங்க?
இன்னைக்கு சாயந்தரமே வரேன்.
Thanks.
Doctor, இதுக்கு முன்னாலே உங்ககிட்ட சொன்னேன், இன்னைக்கும் சொல்றேன், கொலை செய்யறவனை கண்டுபிடிக்கிறது உயிருக்கு ஆபத்து.
உயிரை பத்தி யார் கவலைப்படுறா?
டாக்டர், இங்க ஏதாவது ரகசிய அறை இருக்குதா?
இல்லையே. ஏன் அப்படி கேக்குறீங்க?
ஃப்ரெண்டுங்கிற முறையை சொல்றேன். நடந்த சம்பவத்தெல்லாம் பார்க்கும்போது நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ரகசிய அறை இருந்தா என்ன, பாதாள அறை இருந்தா என்ன? கொலை செய்ய வர்றவன் என்ன சுயரூபத்தோடு வர்றான்? எத்தனையோ அவதாரம் எடுக்கிறோம், மாறு வேஷத்தோடு வர்றோம். எதுக்கு நீங்க ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்ல அவனை கண்டுபிடிக்கிற வேலையை கைவிட்டு விடுறது அதை விட ரொம்ப நல்லது.
Doctor Chandran speaking. Accident ஒரு பொண்ணுக்கா? மயக்கம். ஆக்சிடென்ட் எந்த இடத்துல? இதயத்திலையா? நான் எந்த இடத்துக்கு வரணும்னு கேட்கிறேன். ஓஹோ, சரி, நான் வர்றேன், புறப்படுறேன், இப்பவே புறப்படுறேன். ரொம்ப அவசரம், நான் அப்புறம் சாவகாசமா பேசுறேன்.
உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சி.
டாக்டர், நீங்க அவசியம் எங்க வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வரணும்.
கண்டிப்பா. Madam, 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 madam. ஏன் ஆக்சிடென்ட்டுக்கு ஃபோன் பண்ணது யாரு? நோயாளிகளுக்கு நான் மருந்து கொடுத்துருக்கேன்.
உங்களை நேற்று யாரோ கொலை செய்ய வந்ததா ஊர் பூரா பேசிக்கிறாங்க. அதுல நீங்க தலையிட வேண்டாம்னு சொல்லத்தான் போன் பண்ணி வரவேன்.
அது எப்படி முடியும்? குற்றவாளிகளை நாட்டை நடமாட விடலாமா?
அவங்களை பிடிக்கத்தான் போலீஸ் இருக்கு, அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை?
போலீசாரோட நாம ஒத்துழைச்சால்தான் இந்த மாதிரி குற்றவாளிகளை நாட்டில் இல்லாம செய்யணும்.
நீங்க உயிரோடு இருந்ததா எல்லாம் நல்லா இருக்கும். பாரு. ஆ, நான் சொன்னது ஆ இருக்கட்டும். மன்னிச்சிருங்க, அடி ஏதாவது பட்டுச்சு? இல்ல, நான் ஹாரன் அடிச்சுக்கிட்டு தான் வந்தேன். ஆமா, தப்பு என் மேலதான். ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்களே. ஆமா, நீங்க எங்க போனோம்? உங்க வீடு எங்க? ஜெகதாம்பா தெரு நம்பர் பத்து. அது எங்க வீடாச்சே? உங்க வீடா? அப்போ நீங்க சதானந்த மகன்? அப்படியா? ஆமா, வாங்க உங்களை டிராப் பண்ணி. வேண்டாம், நானே போய். இல்ல இல்ல பரவாயில்ல, வாங்க உட்காருங்க. ம்.
தங்கச்சி.
அண்ணா, இவங்க யாருன்னு தெரியுமா?
தெரியலையே, யாரு?
உங்க சிநேகிதரோட மகன், பேரு சிவகாமி.
மிஸ்டர் சதானந்த மகளா?
ஆமாங்க.
வணக்கம். ஆமா, இவங்க பழக்கம் உனக்கு எப்படி கிடைச்சது?
ரோட கிராஸ் பண்ற போது இவங்க கார் முன்னால விழுந்துட்டேன். என்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாங்க.
ரொம்ப நன்றிங்க. உங்க அப்பாவை போலவே உங்களுக்கு நல்ல மனசு.
ஆமாங்க, சுருக்கமா சொல்ல போனா உங்க அப்பாவால தான் நாங்க இங்க இருக்கிறது. வாங்க, காபி சாப்பிட்டு போலாம். இல்லைங்க, நேரமாச்சு, இன்னொரு நாளைக்கு வரேன். வரேன் வரேங்க. என்ன அவளை விழுங்கிறாரு?
மல்லிகா,
எல்லாம் நீ நினைச்ச மாதிரியே நடந்துட்டு வருது.
உன் ஒத்துழைப்பு உண்மை அன்பு இருந்தா எல்லாமே நல்லா தான் முடியும்.
அப்படின்னா அவங்க அப்பா கிட்ட இதை பத்தி பேசட்டுமா?
பேசு, ஆனா நீ அவரோட ஜாக்கிரதையாவே பழகு.
அது எனக்கு தெரியாது.
எல்லாம் எனக்கு தெரியும், பேசாம இரு. குடும்பத்தை அழிக்கிறவன் இல்லைன்னா வளர்க்கிறவன். ஆமா
ஆமா, தினம் இப்படி சொல்லி சொல்லிதான் என் வாயை அடக்குறீங்க. இவ்வளவு நாள் அந்த கேஷியர் வீட்டுக்கு நம்ம வீட்டு சாமான் எல்லாம் கொண்டு போய் கொடுத்தீங்க. இன்னைக்கு என்னன்னா நம்ம சிவகாமி சங்கிலியே கொண்டு போறீங்களே, அவ கூட யாராவது பொண்ணுங்க இருக்காங்களா?
என்ன என்ன நான் பொம்பளை பைத்தியம் பிடிச்சவனா இல்ல பச்சைய யாரோ சொல்ல கேள்விப்பட்டிருக்கிய? அவனுக்கு பிறந்த நாள் வருது, அவனுக்கு ஒரு பிரசன்டேஷன் இந்த கழுத்துல இந்த நிக்கல் சமாட்டலான்னு எடுத்து போறேன்.
கை கால் இல்லாதவங்க தர்மம் கேட்டாலே கொடுக்க மாட்டீங்களே, அவன் மேல மாத்திரம் திடீர்னு இறக்கம் வந்துட்டா?
கை கால் இல்லாதவனுக்கு கொடுத்தாக்கா எப்படி வச்சுக்குவேன்? அதனால கொடுக்கறது இல்ல. நான் செய்யற தர்மம் தலை காக்கும்.
என்னப்பா இப்படி சத்தம் போடுறீங்க?
நான் சத்தம் போடுறதும் எல்லார் காதையும் தொலைக்குது.
ஆமா,
எல்லாம் சவுண்ட் இன்ஜினியர்கள் ஆயிட்டீங்க. சத்தம் போடுற இடத்துல போடத்தான் செய்வேன். என்னை எவனும் கேட்க முடியாது. ஆமா, ஏன் போட்டேன்னு கேள் அவளை.
என்னம்மா அது?
அந்த கேஷியர் வீட்டுக்கு ஏன் விழுந்து விழுந்து உதவி செய்தீங்கன்னு கேட்டேன்.
கேஷியரா? ரொம்ப நல்லவருமா.
சொல்லு, நூறு வாட்டி சொல்லு, நான் வர்றேன்.
சொல்றேன், நீங்க போங்க.
ஆமா, அவனை பத்தி உனக்கு எப்படி தெரியும்?
அம்மா வந்து தற்செயலா அந்த வீட்டு பக்கம் போனேன். நான் யாருன்னு தெரிஞ்சதும் அவர் ரொம்ப உபச்சரிச்சாங்க. அம்மா, அவருக்கு என் மாதிரி ஒரு தங்கச்சி கூட இருக்கு. அது கூட ரொம்ப நல்ல பொண்ணுமா.
நாங்க முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். சில தகவலும் கிடைச்சிருக்குது. ஆ கந்தசாமி, நீங்களும் சதானந்தம் பணத்தை எடுத்துக்கிட்டு போகும்போது யாராவது கூட இருந்தாங்களா?
கேஷியர் மணி இருந்தாருங்க. ஆனா அன்னைக்கே வேலை சேரல, மறுநாள் தான் சேர்ந்தாரு.
நீங்க போகலாம், வேணும் போது நான் சொல்லிவிடுறேன்.
சரி, நான் வரேன். வரேன் சார்.
டாக்டர், உங்களுக்கு கேஷ் மணி தெரியும் இல்லை? ஓ, நல்லா தெரியுமே. ப்ளீஸ் இது கூட வரையில. ஏன்
இந்த இருபதாயிரம் ரூபாய்க்கு என்ன செலவு?
இவ்வளவு பெரிய தொகையை எதுக்காக வீட்டுல வச்சிருக்கணும்? பேங்க்ல போட்டுடலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
Hello mister Mani.
Hello, how do you do?
அது இது
உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு, இப்பதான் வரத்து டைம் கிடைச்சதா?
இப்போ வரது கூட எனக்கு நேரம் இல்லை. ஆனா இன்ஸ்பெக்டர் உங்களை அவசரமா பார்க்கணும்னு சொன்னாரு, அதனால கூட.
ஆமா மிஸ்டர் மணி, பேங்கர் கந்தசாமி பணம் கொள்ளை அடிக்கப்பட்டது சம்பந்தமா சில விஷயங்கள் உங்களை கேட்க வேண்டியிருக்கு. நீங்க தப்பா நினைக்கப்படாது.
நானும் நீங்க உங்க கடமையும் செய்றீங்க, நான் என் கடமையும் செய்யறேன். கேளுங்க.
முதல் நாள் டெபாசிட் பணம் இல்லை, மறுநாள் எப்படி கிடைச்சது
மிஸ்டர் சதானந்தம் உதவி செஞ்சாரு.
இந்த பணம்?
நான் தான் கொடுத்தேன்னு சொல்லப்பா. திருட மாதிரி முழிக்கிறிய. இவ்வளவு பெரிய தொகையை உங்க கையில வச்சுதான் அவங்க சந்தேகப்படுவாங்க இல்ல? என் பேரை சொல்லிதான் அவங்களுக்கு தெரியும் பிரபு ஜாஜி கொடுப்பாருன்னு.
சதானந்தம், இவ்வளவு பெரிய தொகையை அவருக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு அவருக்கு அப்படி என்ன உறவு?
நாங்க ரொம்ப போங்க. அதுவும் என்கிட்ட ஒரு நிமிஷம் பழகிட்டா போதும், பணத்தை கொடுத்து கெடுக்கிறவன் கெட்ட பேரு. என்ன போய் கேட்க ஐயாயிரம் கொடுக்குறாரு, அவரை போய் கேட்குறீங்களா?
ஆல் ரைட், நாங்க வரோம். மணி, ரொம்ப thanks.